வணக்கம். அதாவது சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே உள்ள வேலங்குளம் கிராமத்தைச் சேர்ந்தவர் வந்து செல்வகுமார். இவர் வந்து பாஜகவின் கூட்டுறவு பிரிவு மாவட்ட செயலாளராக பதவி வகித்து வந்தார். இவர் வந்து நேற்று முன்தினம் வந்து தனது செங்கல் சூளையிலிருந்து வீட்டிற்கு செல்லும் வழியில் இருசக்கர வாகனத்தில் செல்லும் சென்ற போது மர்ம நபர்கள் வழிமறித்து இவரை வெட்டி கொலை செய்து படுகொலை செய்தனர். இதனை அடுத்து வந்து இவரது உடலானது சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து வந்து அங்கு குவிந்த கிராமத்தினர் மற்றும் வந்து பாஜக கட்சியை சேர்ந்த கட்சி பிரமுகர்கள் தொண்டர்கள் அனைவரும் வந்து உடனடியாக கை இது குற்றவாளிகள் கைது செய்ய கோரியும் விரைவில் நியாயம் கிடைக்க கோரியும் வந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து வந்து காவல்துறையினர் வந்து ஐந்து தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை தேடி வந்த நிலையில் வந்து இன்று வந்து சிவகங்கை மாவட்டம் மேலாப்புறத்தை சேர்ந்த பரதுபாண்டி, சாத்தரசங்கோட்டையைச் சேர்ந்த அருண்குமார், சிவகங்கையை சேர்ந்த சத்தீஸ்வரன், வசந்தகுமார், விஷால் ஆகிய ஐந்து பேரை பிடித்து சிறப்பு புலனாய்வு பிரிவு போலீசார் வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணியன். பாஜக பிரமுகர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் ஐந்து பேரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். வெவ்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஐந்து பேரிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். பாஜக பிரமுகர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் ஐந்து பேரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.